Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு இல்லைனா புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், வாங்க பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருங்க. 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு பொரிய விடலாம். கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். இப்பயே வெண்டைக்காவும் சேர்த்து ஒன்றாவே வதக்கிக்கலாம். இதில் வந்து இருக்க வளவளப்பு தன்மை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கிக்கலாம். இந்த வளவளன்னு இருக்கிறதெல்லாம் பாருங்க, பாதி போயிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா கிளறி விடலாம். இதுலேயே இந்த பவுடர் எல்லாம் வந்து வெந்துடும், பச்சை வாசனைலாம் போயிடும். இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு நிறைய இன்க்ரீடியண்ட்டே தேவையில்லை. நிறைய மசாலா அரைச்சி வைக்கிற குழம்ப விட இது ரொம்ப சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் ரொம்ப புளி தாங்காது, அதனால் இந்த சைஸ் அளவுக்கு மட்டும் புளி எடுத்துக்கலாம். இந்த புளிப்பே அதுக்கு கொஞ்சம் அதிகம்தாங்க. இப்போது புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி இப்பயே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு காரம் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கங்க. இதெல்லாம் சட்டுன்னு செய்கிறதுங்க. கொஞ்ச நேரத்துலேயே இது ரெடி ஆகிடும். வெண்டைக்காலாம் ஒரு கொதிக்கே வந்துடும். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு, குழம்புலாம் சுண்டி இருக்குது. இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நிறைய மசாலா போட்டு வைக்கிறது மட்டும் நல்லா இருக்கும்னு இல்லை, இது போல் 2-3 பொருள் போட்டு வைக்கிற குழம்புலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.